விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்ப்போம். உங்களெல்லாம் இன்றைக்கி சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்கள் குடும்பத்தினர் நீங்கள் சொல்கிற ஆலோசனையை ஏற்றுக்கொள்வாங்கங்க. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் கிடைக்க போகுது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கிற நேரம் இது. அதிர்ஷ்ட பணமழை கொட்டும் நேரங்க இது விருச்சிக ராசிக்காரர்களே. சிலருக்கு எதிர்பாராத உதவி கிடைக்கும் நண்பர்கள் மூலமாக. இன்றைக்கி நீங்கள் முருகனை வழிபட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள் உண்டாகுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையால் வீணான செலவுகள் உண்டாகிற நேரங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. உங்களை விட்டு பிரிஞ்சு சென்ற உறவினர்கள் எல்லாம் உங்களை புரிஞ்சுட்டு உங்கள்கிட்ட திரும்பி வருவாங்க. வழக்குகளில் எதுவும் முன்னேற்றம் இருக்காது, அதே மாதிரி தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே சிலருக்கு கருத்து வேறுபாடு வரக்கூடிய சமயம் இது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இரவு பயணத்தை மேற்கொள்ளாதீங்கங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு நீங்கள் நினைக்காத இடத்துக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகள்கிட்ட நீங்கள் பக்குவமாக நடந்துக்கோங்க. சக ஊழியர்களில் ஓட சொந்த விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டாங்க, அது நல்லா இருக்காது. பற்று வரவில் பிரச்சனை இருக்காது. ஆனால் நீங்கள் வேலை விஷயமாக சிலருக்கு தொலைதூர பயணம் செல்ல கூடிய காலகட்டங்க. சிலர் போவீங்க. வேலைக்கு போகும் பெண்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு இது மகிழ்ச்சியான வாரம்தான், ரொம்ப சந்தோஷமாகவே போகும். வர்ற 1ஆம் தேதி உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளுங்க விருச்சிக ராசி நேயர்களே. அன்னைக்கு நீங்கள் ஏதாவது முக்கியமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அன்னைக்கு செய்யலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் 3, 5. வெளி வட்டாரத்தில் உங்களோட செல்வாக்கு ரொம்ப அதிகரிக்குங்க. நீங்கள் புதுசாக எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். எதிர்பாராத அதிர்ஷ்டமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. சிலர் குழந்தைக்காக நினச்சிட்ருப்பீங்க. உங்கள் பிரார்த்தனை நிறைவேற போகுதுங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க ஒன்றா சேருவாங்க. சுப நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடி நடக்குங்க.
தந்தையிடம் சிலருக்கு மோதல் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ சுமூகமாக முடிஞ்சிரும். சிலர் வந்து நண்பர்கள் வீட்டுக்கு, விருந்துக்கு, இது மாதிரி சில விசேஷங்களுக்கு போகக்கூடிய காலகட்டம், அது மாதிரியான சூழ்நிலை இப்போ உருவாகுதுங்க உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களே. எதிர்பார்த்த சலுகைகள் உங்கள் அலுவலகங்களில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில், வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நிறைய லாபமே உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் சுலபமாக உங்களுக்கு முடியுங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி தரும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்கங்க. அது மாதிரி வெளியவும் நீங்கள் சில ஃபங்க்ஷன் இல்லை விருந்துக்கு இப்படி போகக்கூடிய கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ரொம்ப அனுகூலமான வாரங்க விருச்சிக ராசி நேயர்களே. உங்களை இன்றைக்கி இந்த ராசி பலனில் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷங்க. இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருச்சிக ராசி நேயர்களே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடும்போதும் நீங்கள் வந்து தவறாமல் அதை பார்க்கலாம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க, வணக்கம்.